சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சென்னையில் புயல் வருது புயல் வருதுன்னு வச்சு ஓரமாக வச்சு எருத்திட்டாங்க நம்மளை போட்டு. இந்த கேம் ஒரு நாள் கூட நம்ம விளையாண்டதே கிடையாது. திருவிழா கடையில் கூட நம்ம பார்த்துருக்கோம். நேரம் போக முடியும், அதனால கேம் விளையாடுவோமே. டக்கு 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 டக்குன்னு விளையாடணும்னா. எப்படி இருக்கீங்கோ? ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறோம், ஒரு லைக்கை போட்டு விடுங்கோ. சென்னை வந்து இப்போ ஊட்டி மாரி ஆயிட்டு. சென்னையில் கனத்த மழை பெய்யும்னு பார்த்தா ஒன்றும் பெய்ய மாட்டேங்குது. புயல் வந்தாலும் மழை பெய்ய மாட்டேங்குது. சரி. Hi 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 hi. நேரம் போக முடியாது அதனால். ஓனர் இப்போ தான் போனாரா? வேலையை வச்சு செஞ்சுட்டாரா? அதனால் கொஞ்சம் மேலே வந்து உட்காருவோன்னு உட்காந்து. நீ வாங்கிட்டு வரட்டா? வீட்டில் வச்சு கேம் விளையாடலாம். ஆனால் இவன் இந்த பொம்மைலாம் எங்கே போகுதுன்னு தெரியாது, அதான் ஒன்று. எங்கடா ஒரு இதுக்கு எது எதுக்கு தலை அக்குதுன்னே தெரிய முடியும். மாற்றி மாட்டினா கூட தலை மாட்ட முடியும். சி மாட்ட முடியுதுப்பா.
ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறோம், ஒரே ஒரு லைக் வந்து போட்டு விடுங்க மக்களே. மக்களே, எந்தெந்த ஊரில் இருந்து லைவ் பார்க்கிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா கமெண்ட் பண்ணுங்கள். ஊரில் வெயில் அடிக்குதா கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கேம்னே புரியல. ஒரு நாள் பேட்ரி செல்லை போட்டு விளையாட விட்டுறணும். எவ்வளோ அமைப்பாக போட்டிருக்கேன் பாருங்க. ஏ நல்லா இருக்குப்பா இது. ஓ, மீன் பிடிக்கிற கேமா? Catching game. Game game. வாங்க பயமா, எதுவும் எடுத்துடணுமா? என்ன எடுத்துடணும்? அன்றைக்கி எடுத்துகிட்டு வேண்டான்னு விட்டு போயிட்டீங்களோ? ஐயோ, ஏக்க சாப்பிட போலையா? மணி 2 ஆக போகுது. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
என்னடா பண்ணுறது இதை வச்சு?
இதை எடுக்கணும்ல.
என்ன எடுக்கணும்?
மக்களுக்கு காட்டுறேன் என்ன கேம்.
ஓ,
ஐயோ, தெத்து விழுந்துட்டு போய.
சிக்கு வந்துருச்சா?
உங்கள் ஊரில் சிக்கு விழுந்துட்டாவா?
ம்.
ஐயோ, எங்கே போய் ஒட்டி இருக்குது எல்லாம்?
ம்.
அடங்கோவை மதுரை ஒட்ட முடியும்.
இந்த ஒரு சின்ன பீஸை கையில் விட்டு எடுக்கணும்.
நம்மளாம் என்ன வாழ்க்கையில் என்ன சாதிக்க போகிறோன்னு ஒன்றும் தெரியல.
மீன் பிடிக்கிறதா?
பிறகு இது என்ன கேமு?
ஓ, இந்தா.
ஏ ஒன்று
இல்லை, மேக்னெட்டில் இது அதான் ஒட்டிக்குது. ஆ, இந்தா.
இப்படி யார் மொதல் எடுக்காங்கன்னு இதுதான். 4 பேர் இருந்து விளையாடணும்.
ஓ ஓ, அது ஓப்பன் ஆகுங்க. ஆ, இதோ வரேன். இந்தா. நல்லா தான் இருக்குல்ல குழந்தைங்களுக்கு?
இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ஆ ஆ.
வாய வாய பழகுது ஏன்னு ஆந்த மாதிரி. ஆந்த இன்னைக்கு தான் வாயை பழகுது. மைனா மாதிரி. ஐயோ, கிரிட்டிக்கலாக இருக்கும் போலயே. பரவாயில்லையே. வெற்றி வெற்றி வெற்றி. செத்து எடுக்கவே முடியல, இதில் வேற விளையாட்டு வேற.
நான் சொல்லுவேன்.
இது
இது 40 ரூபா.
எப்படி?
சைஸுக்கு ஏற்ற ரேட் தானே இது பெருசு.
என்ன சரி பண்ணி சீக்கிரம் அழகா இருக்கும். இல்லை, கலர் இல்லைன்னா வெள்ளை நல்லா இருக்கா, கருப்பு நல்லா இருக்கா?
ம். வெள்ளை அந்த இதுதான் குழம்பு அந்த இதுதான் தெரியும்.
இல்லை, அழகா இருக்கு.
வெள்ளை அழகாக தான் இருக்கும். ஆனால் அப்படியே படிஞ்சிரும் அப்படியே கரையும்.
அம்மாடியோ.
எந்த கலர்? இதோ வரேன்.
தூண்டில் தூண்டில், மீன் பிடிக்கிற தூண்டில் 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 தூண்டில்.
இது தெரியவே தெரியாது.
ஆனால் இது போட
ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பார்க்குறோம், ஒரே ஒரு லைக்கு போட்டு விடுங்கப்பா டக்கு டப்புன்னு. சென்னையில் மழை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷலு? பேட்ரி செல்லை கலக்க தான் மறந்துட்டேன்.
சமையல் சாப்பிட போனோம்.
ஆ ரைட்டு,
சரிம்மா, இல்லை
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
கீழே எடுத்துட்டு போயிருக்கீங்களா?
ஏ மழை இருக்காம்மா? மழை இன்னைக்கா நாளைக்கா?
நைட்டு 480 சோழ.
வேகமா?
480 தள்ளி இருக்கு சென்னையில இருந்து.
ஓ,
இல்லை, நீங்களே எடுத்துட்டு போகலாம்.
அதை அழுத்தி விட்டு
ஆ.
அப்போ அவ்வளோக்குள்ள எல்லாம் ஒன்றும் இருக்காது.
சென்னைக்கு வர சொன்னாங்க, அதனால தெரியல. சென்னையா எதுன்னு தெரியல. என்ன
2 நாளா?
வரேன் வரேன்.
நல்லா தான் இருக்கு. ம்.
ஏ பாய், என்ன எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? ஒரு கவனிப்பும் இல்லை. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல. நாங்கள் சாப்பிட 3 மணி ஆகும். நீங்கள் பிரச்சனை இல்லை. ஓனரு எப்போனாலும் நினச்ச நேரத்தில் வண்டியை நிப்பாட்டி போட்டு சாப்பிடலாம். எங்கள் கடையில் தான். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
அடி நிறுத்த விட கஸ்டமர் நிற்கிறாங்க.
மீட்டிங். என்ன மீட்டிங்கு? கம்பெனி மீட்டிங்கா இல்லை ஃபேமிலி மீட்டிங்கா? ஓ அப்படியா? பிரேக்ஃபாஸ்ட்டா? ஏன் காலைல சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றீங்களா என்ன? சாப்பிடலப்பா, இனி தான் சாப்பிட போகணும். 2 மணிக்கு தான், 3 மணிக்கு போகணும். 2 மணி தானே ஆகுது. நீங்கள் சாப்பிட்டாச்சா எல்லாரும்? ஊரில் நல்ல மழை. அப்படியா? நல்லவங்க இருக்கிற இடத்துல மழை பெய்யும்ப்பா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேங்க்கில் meeting time. Okay okay okay. இல்லை இல்லை, தட்டு எங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிய? சாப்பிட போறியா?
கஸ்டமர் ஏறினாங்க, இறங்கிட்டாங்க அவங்க.
ஆ இல்லை, தட்டு எடுக்கிறேன், எடுக்க பெரிய தட்டாக எடுங்களேன், கொஞ்சம் பெருசாக எடுங்களேன். அப்படியா? சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டானா ஹரி? சாப்பாடை அடித்து நொறுக்குங்க. அண்ணாச்சி எனக்கு சாப்பாடா? உங்களுக்கு இல்லாதா? வாங்க ஜம்முன்னு போய் ஒரு சாப்பாடை போடுவோம். இல்லை தட்டு வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க எல்லாரும். நமக்குன்னு தட்டு கிடையாது. டம்ளர் ஓகே, நமக்குன்னு தட்டு யாருனாலும் சாப்பிடாதனாலும் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்க, ஒன்றும் தப்பு இல்லை. நீ எடுத்துருக்கா பாரு பிளேட், அதை நான் 3 வாட்டி வாங்கி சாப்பிடுவேன் பாரு. ஸ்டாக்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது பாய், கவலைப்படாங்க, எல்லாம் செழிப்பாக இருக்குது. இருந்தாலும் செக் பண்ணிட்டு ஃபோன் பண்ணுறேன், கேட்டுக்கிட்டும்ல. சென்னையில் புயல்லாம் வருதான் பாய், பார்த்து பதனமாக இருங்க.
எந்த வழி? நீயோ நானோ, நீயோ இல்ல நானும் யாரோ ஒரு கூப்பிட்டு கேட்டா தெரியும். இது எப்படி செய்யணும், என்ன பண்ணணும்னா கரெக்டா சொல்லுவாங்க.
சரி பாய், மீட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே ஓகே, போங்க, என்ஜாய் பண்ணுங்க.
நீ
ஏய் மீட்டிங்கை போடுங்க. Thank you thank you thank you bye, love you too.
அடுத்த வாட்டி ஊருக்கு போனால் சொல்லுங்கள், எல்லாம் மொத்தமும் போவோம். ம் ம் ம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஒரு லைக்கை போடுங்கப்பா. எல்லாம் மதியம் வந்தால் வர மாட்டேங்க. எல்லாம் நைட் எங்கே நேரமே கிடைக்க மாட்டேங்குது. வேலையில் போட்டு கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளுறாங்க. வேறு எங்கே மீன். ம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஒரு லைக்கை போடுங்கப்பா. ஒரு கடலை மிட்டாய் இருக்குது. யார் தெரியுமா? கண்ணாடி மாமா இருக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டு போயிருக்கான்.
அது சாப்பிடுவாங்க, சாப்பிடக்கூடாது ஒண்ணுமே.
நல்லா மாமா வாங்கிட்டு வச்சுட்டு போயிருக்கான். கடலை மிட்டாய் ரொம்ப நல்லதான். அதனால் வாங்கி டேபிள் கீழே வச்சுட்டு போயிருக்காரு. மாமா ஆட்டையை போட்டு சாப்பிடாண்டு. பேட்டரி ஆப்ரேட்டரா எதுவா? சாப்பிட போனோம். ஸ்நாக்ஸ் இது.
விந்தை கீரிசே.
சங்கத்தை வந்து உடனே கலக்கி வச்சிட்டாங்கப்பா. வீட்டு சாப்பிட போனோம். இங்கே வந்து ஸ்நாக்ஸ். ஊரில் மழை பெய்யுதா? அப்படியா? ஏரியா ஊட்டி மாதிரி இருக்கு, பட் மழை இல்லை. ம்.
அக்கா கடைசியில் தாங்களா? சார்ஜ் ஏறுதோ? ம்.
சார்ஜ் இல்ல போட்டு.
ஆ போதும், அகர போட்டுக்கலாம். ஸ்டாக் எடுக்க போகிறாங்களோ?
ஆ.
நான் தாரேன், அகர போடுங்க.
அவங்க வந்து திட்டுவாங்க.
யார?
உங்களதான்.
சாமின்னு சொல்லுங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் இருக்க மாட்டேன், சாட போகிறேன். அகர திட்டு விழுந்தா பிரச்சனை இல்லை. வாழ அங்கேயா இருக்கான். அவ்வளோதான், வெளிநேரம் எங்கே? அனுப்பு அனுப்பு. பார்ப்போம் மாமா எங்கே இருக்கான்னு. ஹலோ மாமா, எங்கே இருக்கீங்க? குழந்த மேலையா? சாப்பிடுதா? ஆ அரியா? ஹலோ. ஆ மேலையா இருக்கியா? ம். என்னாச்சுண்ணா? சரி சரி சரி. என்ன உங்களை மேலே ஒதுக்க சொன்னார் ஓனரு. அப்படியா? அதானே பார்த்தேன், இவ்வளோ நேரம் ஒதுக்கிட்டு போனானா அப்படின்னு பார்த்தா மேலே போய் குமிச்சு கிடக்கு. கம்பெனி ஐட்டம். ம் ம். சித்தப்புக்கு வேற காசு போடணும்ல. என்னது ரெடி பண்ண தெரியுமா? ம். டிஎம்பி போய் போடணும். ம் ம். அதுதான் போகணும். ம் ம் ம். சரி, நீங்கள் வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி செலுத்தலாம். ஏன் மேலே நீங்கள் கொஞ்சம் முன்னாடி செலுத்திட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேன். ம். அப்படியா? ஆ.
ம். ம். என்னது ரெடி பண்ண தெரியுமா? ரீட் பண்ண தெரியுமாவா? சே, என்ன இங்கிலீஷு. பார்வை போயிட்டுமா, வேற ஒன்றும் இல்லை. சித்தப்பாவுக்கு வர வர பார்வை சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. நானே ரெடி ரெடின்னு அந்த டாய்ஸ் வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன்ல, அதை வச்சு ரெடி பண்ண தெரியுமான்னு கேட்ட மாதிரி இருந்து, ஓ அது போல் அப்படின்னு நினச்சிட்டேன். ரீட் பண்ண தெரியுமா? இன்னொருத்தனுக்கு அவனுக்கோ ஃபோன் போடணுமே. எல்லாம் அங்கங்கே கிடக்கானு. அவ்வளோ நேரம் ஒன்று சேர்த்தா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் சாப்பிட. இவன் நம்மளை விட மாட்டானுங்க போல. பழப்பாட்டி லீவு அன்னைக்கு. கண்ணாடி தான் போட போகிறேன். கண்ணாடி போடுற ரெண்டாவது. சித்தப்பா இங்கிலீஷ் ரீட் பண்ணே தெரியாது. தங்க இங்கிலீஷ் வந்தாலே ரீட் பண்ண தெரியாது. கண்ணாடி போட்டும் பிரயோஜனம் இல்லையே. தமிழ் அனுப்பு பாப்பா, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். கண்ணாடி தான் போட போகிறேன். நான் கவர்மெண்ட்லேருந்து இலவசமாக கண்ணாடி கொடுப்பாங்களா பாப்பா? அது போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்னாடி வந்தால் கிளம்பலாம். நைட்டு செல்லு நோண்டுறதுனால வர வர கண் பார்வையே தெரிய மாட்டேங்குது. என்ன விஷயம் சொன்னாலும். பிகாம் படிச்சு சரியாக படிக்கல பாப்பா. ஆனால் லீவ் போட்டேன் ஸ்கூலுக்கு, காலேஜ் ஒழுங்காக போகல. ஃபுல்லாக இங்கிலீஷ்னா எனக்கு தெரியும். ஏன்னா நான் பிகாம் படிச்சிருக்கேன். இங்கிலீஷ் தான் தெரியும். இந்த டங் இங்கிலீஷ்னு ஒன்றும் தெரியல. இங்கிலீஷில் அனுப்பு, நான் சொல்கிறேன். ம். இங்கிலீஷில் அனுப்பு, கமெண்ட் பண்ணு, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்னா என்ன மீனிங்கு.
தந்தைக்கு.
நம்ம லைவ் போடும்போது தான். யுவர் ஏஜா? 32. 32, 32. லா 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 லா. இதில் மொபைல் நெட்வொர்க் வேறு கிடைக்காது, நல்ல காரியத்துக்கே கிடைக்காது. இப்படி தான் நம்ம தேவையில்லாமல் இங்கிலீஷுக்கு டைப் பண்ணுங்கன்னு சொல்லி லாஸ்ட்டாக ஒருத்தர் லைவ் போட்டதில் இங்கிலீஷாக டைப் பண்ணி நமக்கு ஒன்றும் தெரியாமல் அவர் அக்கறை என் லைவுக்கே வரலன்னு பார்த்துடுங்க. அப்படி ஒரு முக்கியமான ஆள் அவர். ம். நம்ம லைவில் மதியம் ஆளே இருக்க மாட்டேங்க. சே, ஈவினிங்னா கூட பரவாயில்ல, ஆட்கள் வரும். ஈவினிங் நமக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? நம்ம கடமை நம்ம செஞ்சு தானே ஆகணும். ம். பெரிய கடமை. வயிறு பசிக்கு இப்போ வயிறு பசி வந்து நிரப்புறக்கு கடலை மிட்டாய் தின்னது எங்கே போச்சுன்னே தெரில. சோறு தின்னா தான் கரெக்டாக இருக்கும் போல். சோறு திங்க போக வேண்டியதுதான். ம். எல்லாம் எக்ஸ்பிரி ஆக போகுதுப்பா. இப்போ சைஸ் என்னைக்கு வரானா? நாளைக்கு கிளம்புறானா இல்லை? ஏரியாலேயே பேசாம லைவ் முடிச்சுட்டு எஸ்கேப் ஆகலாம்னு ரீச்.
சென்னையில் வந்து இந்த மழை பெய்யுதோ வெயில் அடிக்கோ அதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த கொசுக்கடி இருக்குல்ல, பகலில் எங்கள் கடைக்குள்ளேயே கொசு கடிக்கும். என்னத்தை சொல்ல சொல்லுங்கள். புயல் அடித்தா அந்த கொசு போக மாட்டேங்குது. கொசு தொல்லை தாங்க முடியல. எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, நம்ம ஊர் சைடு கிராம சைடெலாம் மழை பெஞ்சால் தான் கொசு கடிக்கும். இங்கே அப்படி கிடையாது. வெயில் காலத்தில் வந்து A to Z ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பர் 31ஆம் தேதி வரை கடிக்கும். லிஸ்ட்டு போட்டு கடிக்கும். இந்த வீட்டு போங்கடா, இவ்வளோ ஏமாளிகள் இருக்கான், போய் நல்லா போய் கடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்ச மாதிரி வந்து வந்து கடிக்கும். கொசு பேட்டெலாம் வச்சு நீ விளையாண்டுட்டே இருந்தேன்னா, கொசு அடிச்சான்னு வச்சுக்க, நைட்டு ஃபுல்லாக டிங் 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 டிங்னு அடிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். கொசு கடியும் பரவாயில்லன்னு தாங்கி தூங்குறவன் தான் தூங்கலாம். மற்றபடி வாய்ப்பு இல்லை ராஜா. ஆனால் ஏரியாவில் வந்து மாடு அது என்னவோ சொல்லுவோம், மாட்டு தொழுவம் அந்த மாதிரி இருந்தால் தான் கொசு கடிக்கும் அப்படிம்பாங்க. இங்கெல்லாம் அப்படி கிடையாது. மாடு பார்க்குறது ரொம்ப தூரம் தான். மாடு ஆடு சாக்கடை அந்த மாதிரிலாம் கிடையாது. டீசெண்டாக தான் இருக்குது ஏரியா. எப்படியோ வருது. நமக்கு என்ன? ஐயோ ஐயோ, வயிறு பசிக்கு சாப்பிட போகலாம். இந்த கடைக்கு போயிட்டு அந்த கடைக்கு போயிட்டு நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. எல்லாத்தையும் முடிக்கணும். மே 25 ஏப்ரல் 3 கடை. ஊருக்கெல்லாம் சாப்பிட ரொம்ப நாள் ஆகுது. புளியோதரை பேஸ்ட். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரே ஒரு லைக் போடுங்க, சேனல் வாட்ச் பண்ணுங்கள். மேலே இருக்கு பாருல, அது எப்படி இல்லாமல் போகும்? மேலே மேலே கோதுமை கிட்ட 1 கிலோ மேலே பாரேன்.
இது வேணா அரை கிலோ எடுத்துக்கிடுங்க. சேம் ரேட்டு தான் வரும். ரேட்டு சேம் தான் வரும். ஏன்னா மேலே ரெடி ஆகிட்டான்னு தெரில, ஸ்டாக்கு வரல. சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். நீங்கள் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆ அரை கிலோ பேக்கெட்டுக்கா? தேவைக்கு ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். யாரு? பிரிஞ்சி சாதம் யாருக்கு? சாப்பிட்டு தான் ஆகணுங்க. என்ன பண்ணுறது? வேணா சாப்பிடு, இல்லை இல்லை விடுன்னு சொல்கிறேன். இல்லை இல்லை நிப்பாட்டிட்டோம். அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. சரி ரைட்டு, ஈவினிங் லைவை போடுவோம். டப்பு டப்புன்னு அடுத்த கட்ட நடவடிக்கை போவோம். ஆத்தா வையும் சாப்பிட போவோம். வேலை முடிஞ்சு போச்சு. சரி ஓகே, பாய் பாய். நாளை பார்க்கலாம். ஓகேவா? டப்புன்னு ஒரு சின்ன வேலையை முடிச்சிடும். நாயெல்லாம் குலைக்குதாடா. பாலா வரலையா இன்னும்? பாலா வரலையாக்கா?